ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு கேக் ரெசிபி, அதுவும் வந்து தேங்காய் துருவல்லாம் போட்டு செம்ம டேஸ்டியாகவும் ஹெல்த்தியான கேக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? செம்ம சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதோட ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து என்ன செஞ்சுக்கேன்னா, ஹாஃப் கப் வந்து தயிர், ஹாஃப் கப் வந்து சுகர் சீனி, அதோட கால் கப் வந்து ரீஃபண்ட் ஆயில், இது மூணையும் நல்லா கலந்துக்கலாம். இந்த சுகர் வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு அரை மூடி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கோதுமை வச்சு தான் இந்த கேக் ரெசிபியை செய்ய போகிறோம். ஸோ ஒரு ஜன்னி வச்சுட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நல்லா ஜலிச்சு விட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம் இந்த கேக்குக்கு. தேங்காய் துருவல் போட்டு தானே இந்த கேக் ரெசிபி செய்ய போகிறோம். ஸோ ஆஃப் கப் வந்து தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். இதில் ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் போட்டு செய்யணும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதோட வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து திக்கான பால் வந்து ஒரு அரை கப் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கால் கப்பு சேர்த்துக்கலாம், அப்புறம் மறுபடியும் கால் கப்பு சேர்த்துக்கிட்டேன். கரெக்டாக இருந்துச்சு இந்த கன்சிஸ்டன்சிக்கு. கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இந்த ரெசிபிக்கு வந்து ஆஃப் கப் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இது மாதிரி cut and fold method use பண்ணிக்கோங்க. இது மாதிரி தான் கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி இட்லி தட்டில் தானே இந்த கேக் ரெசிபி செய்ய போகிறோம். ஸோ வந்து கொஞ்சம் எண்ணெயை நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட மாவு கொஞ்சோண்டு எடுத்து டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, மைதா மாவாக இருந்தாலும் சரி, நல்லா கொஞ்சம் டஸ்ட் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள மாவை இது மாதிரி கையால் எடுத்துடலாம்.
நம்ம எப்போவுமே இட்லிக்கு எப்படி மாவு ஊற்றுவோமோ எந்த அளவு அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. நல்லா கேக் வந்து நல்லா பேக் ஆகி வரவோன்னா அது கொஞ்சம் இடம் இருக்கணும், அதனால தான். அதோட ஒன்றும் கொஞ்சம் தேங்காய் துருவலையும் மேலே வந்து போட்டுக்கரலாம். வீட்டில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் வந்து பாதாம் இருந்தது, அதை நீட்டை வாக்கில் வந்து ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டு வாட்டி டேப் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இன்றைக்கி வந்து பேனில் தான் செய்ய போகிறோம். ஸோ ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கிறலாம். அதோடு இந்த தட்டையும் வச்சுட்டு ஒரு பதினெட்டு நிமிஷத்துலேயே கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு எனக்கு. அப்படி வந்து டூத்பிக் வச்சு நீங்கள் நல்லா குத்தி பாருங்கள், வேகலைன்னா ஒன்றா ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கோங்க. கரெக்டாக பதினெட்டு நிமிஷத்தில் எனக்கு வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இது செஞ்சேன். மீதமுள்ள மாவை வந்து குட்டி குட்டி கிண்ணத்தில் வந்து செஞ்சுக்கிட்டேன். ஸோ நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி இதை வந்து கேக்கை வந்து எடுத்துருங்க. ஒரு நைஃப் வச்சு இது மாதிரி இது பண்ணோம்னா அழகாக வந்துடும் கேக்கு. அது மாதிரி குட்டி கிண்ணங்கள்லேயும் ஊற்றிக்கலாம் இருந்துச்சுன்னா வீட்டில். ஸோ எல்லார் வீட்லேயுமே குட்டி குட்டி கிண்ணங்க இருக்கும் இல்லையா, அதை வச்சும் செய்யலாம். ஸோ இந்த ரெசிபி எப்படி வந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.